நன்மை மட்டுமே செய்ய அருள் தாருமே நல்ல தேவா உம்மை துதிக்கின்றோம். நன்மை மட்டுமே செய்ய அருள் தாருமே நல்ல தேவா உம்மை துதிக்கின்றோம். துணையாளரே ஆராதனை, இரட்சகரே ஆராதனை, துணையாளரே ஆராதனை, இரட்சகரே ஆராதனை. நன்மை மட்டுமே செய்ய அருள் தாருமே நல்ல தேவா உம்மை துதிக்கின்றோம். உம்மை மறந்து பொய்யை விரும்ப மாட்டோம், உம்மை மறந்து பொய்யை விரும்ப மாட்டோம். உலகமாயை எமக்கு இனி வேண்டாம், உலகமாயை எமக்கு இனி வேண்டாம். துணையாளரே ஆராதனை, இரட்சகரே ஆராதனை, துணையாளரே ஆராதனை, இரட்சகரே ஆராதனை. நன்மை மட்டுமே செய்ய அருள் தாருமே நல்ல தேவா உம்மை துதிக்கின்றோம். மானம் காத்த சுத்த வாழ்வு வேண்டும், மானம் காத்த சுத்த வாழ்வு வேண்டும், மானம் காத்த சுத்த வாழ்வு வேண்டும். மகிழ்ச்சி என்றும் நின்று கொள்ள வேண்டும், மகிழ்ச்சி என்றும் நின்று கொள்ள வேண்டும். மானம் காத்த சுத்த வாழ்வு வேண்டும், மகிழ்ச்சி என்றும் நின்று கொள்ள வேண்டும். துணையாளரே ஆராதனை, இரட்சகரே ஆராதனை, துணையாளரே ஆராதனை, இரட்சகரே ஆராதனை. நன்மை மட்டுமே செய்ய அருள் தாருமே நல்ல தேவா உம்மை துதிக்கின்றோம். நிரம்பி வழியும் செழிப்பு வந்து சேரும், நிரம்பி வழியும் செழிப்பு வந்து சேரும், நிரம்பி வழியும் செழிப்பு வந்து சேரும், நிரம்பி வழியும் செழிப்பு வந்து சேரும். பரமன் உம்மையே துதித்து வாழ்கின்றோம், பரமன் உம்மையே துதித்து வாழ்கின்றோம். நிரம்பி வழியும் செழிப்பு வந்து சேரும், பரமன் உம்மையே துதித்து வாழ்கின்றோம். துணையாளரே ஆராதனை, இரட்சகரே ஆராதனை, துணையாளரே ஆராதனை, இரட்சகரே ஆராதனை. நன்மை மட்டுமே செய்ய அருள் தாருமே நல்ல தேவா உம்மை துதிக்கின்றோம். நன்மை மட்டுமே செய்ய அருள்தாருமே நல்ல தேவா உம்மை துதிக்கின்றோம். கர்த்தரே எங்கள் தீமைகள் சாட்சியாகலாம். கர்த்தரே எங்கள் தீமைகள் சாட்சியாகலாம். கிருபை கொண்டே விலகாதிரும், எம்மை கிருபை கொண்டே நீர் விலகாதிரும். கர்த்தரே எங்கள் தீமைகள் சாட்சியாகலாம். கிருபை கொண்டே எம்மை விலகாதிரும். துணையாளரே ஆராதனை, இரட்சகரே ஆராதனை. துணையாளரே ஆராதனை, இரட்சகரே ஆராதனை. நன்மை மட்டுமே செய்ய அருள்தாருமே நல்ல தேவா உம்மை துதிக்கின்றோம். நன்மை மட்டுமே செய்ய அருள்தாருமே நல்ல தேவா உம்மை துதிக்கின்றோம்.